வீட்டிற்கு வந்திருக்கும் வரப்போகும் அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தாண்டு 2025 ரொம்ப நல்லபடியாக பிறந்திருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக என்னுடைய குழந்தைங்களும் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அம்மாவுக்கு அதுதான் ஒரு பெரிய விஷயம். அதுதான் நம்மளால் சம்பாதிக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அதனால் இப்போ பொங்கலுக்கு வந்து நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? பொங்கல்னாலே ரொம்ப தித்திப்பான விஷயம் அப்படின்னா, தித்திப்புன்றது என்னது? சந்தோஷம்தான். வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்களை வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ அதனால் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் நாளைக்கு அந்த பொங்கலை நீங்கள் தை திருநாளை கொண்டாடாமல் இருக்காதீங்க. எந்த நாளுமே ஒரு நாள் போச்சுன்னா நமக்கு திருப்பி கிடைக்கவே கிடைக்காது. அதை மட்டும் மைண்டில் ஏற்றிக்கோங்க. நிறைய பேர் ஐயோ அப்படி இருக்கே அதனால் நான் அப்படியே இருந்துட்டேன் அப்படின்னா அடுத்து நமக்கு இதோட பெரிய பிரச்சனை தான் வருமே தவிர சின்னதாலாம் எதுவும் வராது. நம்ம தான் இதை ஃபேஸ் பண்ணிக்கணும், நம்ம தான் இதை பார்த்துக்கணும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை இது பண்ணுங்கள். அதுவும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த விஷயத்தை சொல்லி கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இந்த பொங்கலுடைய அருமை தெரியும். தை திருநாள்னா என்ன, போகினா என்ன, பழையன கழித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னத்துக்காக சொல்லிகிட்டு இருக்காங்க, எல்லாரும் இது பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. என்ன, வீட்டில் வந்து பழைய பொருட்கள் இருந்தால் பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். புதுசாக நமக்கு பழைசு தேவை இல்லை அப்படின்னு அது மாதிரி தான் மனசுலேயும் எந்த ஒரு எதுவுமே ஒரு பழைய விஷயங்கள் நம்மளை கஷ்டப்படுத்துதா தூக்கி போட்டுட்டோம்னா மனசு ஃப்ரீ ஆகிடுது இல்லையா? அந்த பழைய விஷயத்தை நினச்சிட்டே இருக்க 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 நெகட்டிவ் தாட்லேயே நம்ம இருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்க பழைய பொருள்களெல்லாம் கழிச்சிட்டோம்னா நம்மளுடைய வீட்டில் நெகட்டிவ் தாட், புதுசான நல்ல எண்ணங்கள் உருவரும் தான் நமக்கு அந்த போகின்னு ஒன்று. அதை செஞ்சுட்டு அடுத்து தை திருநாளை நம்ம வரவேற்கிறோம். ஸோ தை திருநாள் பொங்கல் வச்சு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இதை நம்ம தித்திக்கும் திருநாளுன்னும் போது பொங்கல் வச்சு எல்லா குடும்பத்தோடையும் இப்போ ரொம்பவே நல்லாவே இருக்குமா. சென்னையில் நிறைய பேர் இருக்கிறதில்ல. கேட்டால் எல்லாரும் இப்போ ஊருக்கு போய் குடும்பத்தோடு செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒன்று இருக்குன்றதை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். இல்லைன்னா நம்மளுடைய காலகட்டத்திலேயே அந்த 90s 90ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த காலகட்டம் 70s 80s 90ஸ்ன்னு போயிடும். இப்போ நியூ ஜென்ரேஷனுக்கும் இதெல்லாம் சொல்லி கொடுங்க, என்னென்ன வச்சா நமக்கு நல்லது. மாட்டு பொங்கல் அப்படி தான் நம்ம லக்ஷ்மின்னு சொல்லுவோம் மாடை. வீடு பால் காய்ச்சினாலே நம்ம வந்து மாட்டை தான் உள்ளே கூப்பிடுவோம். ஸோ அப்படிப்பட்ட மாட்டை வச்சு அதுக்கு ஜல்லிக்கட்டுன்னு ஒன்று வச்சு அது ஒரு வீரத்துக்கான ஒரு விஷயத்தை அடையாளமாக காட்டுறாங்க. அப்படின்னா என்ன, காணும் பொங்கல்னால் உனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாரையுமே பெரியவங்களெல்லாம் நம்ம இப்போ இருக்க ஃபாஸ்டஸ்ட்டு நம்ம எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்க காலகட்டத்தில் பெரியவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிறது, அவங்கள பார்க்கக்கூடிய விஷயம். ஃப்ரீ டைம் இருந்தால் மோஸ்ட்லி முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் போய் சுற்றுலாலாம் போயிட்டு வருவாங்க.
சாப்பாடை கட்டிக்கிட்டு மொத்தமாக குடும்பத்தோடு அது ஒரு சந்தோஷமான விஷயமா கண்டு கழிச்சாங்க. ஸோ அதனுடைய விளக்கத்தையும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. எல்லாருமே எல்லா விளக்கத்தையும் சொல்லிக் கொடுங்க. எல்லாத்தையுமே நல்லபடியாக கொண்டாடுங்க. இந்த வருடம் நமக்கு நல்லபடியாக லீவு, நிறைய லீவ் கொடுத்துருக்காங்க செலப்ரேஷனுக்காக. எல்லாரும் நல்லபடியாக கொண்டாட்டத்தை கொண்டாடுங்க. வாழ்க்கையில் எதுவுமே திருப்பி கிடைக்காத விஷயமா, இன்றைக்கி விட்டுட்டோம்னா நாளைக்கு அது நமக்கு கிடைக்காது. ஒவ்வொரு நொடியுமே நமக்கு இப்போ பெரிய விஷயமா இருக்குது. அந்த ஒவ்வொரு நொடியில் வரக்கூடிய சந்தோஷங்களை அனுபவிங்க, சந்தோஷமாக இருங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் இந்த தைத்திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். தைத்திருநாளில் எல்லாருக்கும் இனி வரக்கூடிய இது நம்மளுடைய வருடப்பிறப்புன்னு பார்த்தா தை அப்படி தானே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ தை பிறந்திருக்கு. நம்மளுடைய இது நல்லபடியாக வரணும். எல்லார் வீட்லேயும் சந்தோஷங்கள் பொங்கி வழியணும், ஆரோக்கியம் பொங்கி வழியணும், நல்லதொரு செல்வாக்கு பொங்கி வழியணும்னு சொல்லி உங்களுக்கு விடைபெற. வாழ்க வளமுடன்.